வணக்கம். ஒரு கம்பெனியோட சப்போர்ட் சர்வீஸ் பத்தி அ பேசலாம் அப்படின்னு எடுத்திருக்கேன். அ கரகாட்டக்காரன்ல செந்திலோட வாழைப்பழ காமெடி ஞாபகம் இருக்கா? நான் என்ன கேட்டேன்? நீ என்ன வாங்கிட்டு வந்திருக்க? இந்த கேள்விக்கான பதில் தான் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு மிக புகழ்பெற்ற ஒரு கம்பெனில நடந்தது. ஒரு ரிப்போர்ட் ஓப்பன் ஆகல, அதுல நோ டேட்டா காட்டுது அப்படிங்கிறது என்னோட கம்ப்ளைண்ட்டு. ஜிஎஸ்டி ரிப்போர்ட்டு. சாட்ல எனக்கு ஹெல்ப் பண்ண வந்தவர் அதுல என்னென்ன கேட்டுருக்காரு அப்படின்னா, அந்த ரிப்போர்ட் ஏன் ஓப்பன் ஆகல அப்படிங்கிறது தான் கேள்வி. ஜிஎஸ்டில இ இன்வாய்ஸ் கனெக்ட் ஆகல, அதை ஏன் செக் பண்ணணும்? அதாவது அதுக்கு சம்மந்தம் இல்லாத எல்லா விஷயத்தையும் செக் பண்ணிட்டு இருக்காரு. கேட்டதுக்கு மட்டும் பதிலே வரல. திரும்ப திரும்ப எனக்கு ஏன் அது ஓப்பன் ஆகலன்னு காரணம் தெரியுது. பட் எனக்கு அது ரைட்ஸ் இல்லை அதோட கொரியை ரன் பண்றதுக்கு. ஒரு சின்ன கொரி ரன் பண்ணி விட்டோம்னா அது சால்வ் ஆயிடும். பட் அந்த இடத்துக்கே அவர் போகல. அது பிரச்சனை புரியலன்றது நான் அவர்கிட்ட சொல்றேன். உங்களுக்கு இந்த பிரச்சனை புரியல, நீங்க இன்னொருத்தரை கனெக்ட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறேன்னு சொல்றேன். ஆனா அவரால் புரிய வைக்கவே முடியல. ஏன் இதை இங்க வந்து நான் சொல்ல ட்ரை பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ப்ராடக்ட் மார்க்கெட்ல இன்னைக்கு கிடைக்கிற ஒன் ஆஃப் the best கிடையாது, பெஸ்ட் ஒன். சூப்பர்பான ப்ராடக்ட், ரீட்டைலோட பில்லிங், இன்வென்ட்ரி மேனேஜ்மெண்ட் எல்லா விஷயத்துக்கும். ஆனா இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கிற ஒஸ்டான சர்வீஸ் எதுன்னு கேட்டீங்கன்னா அதை சொல்லலாம். கிட்டத்தட்ட ஏர்டெல் வந்து ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த அளவுக்கு இருந்தாங்களோ அப்படிதான் இப்ப அந்த கம்பெனியோட சர்வீஸ் சப்போர்ட் இருக்கு. சாட்ல வர்றவங்கள பாதி பேருக்கு மேல நீங்க சொல்ற பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க எடுத்துக்கிற டைம் உங்களோட பொறுமையை ரொம்ப சே சோதிக்கும். ஒரு பிரச்சனையை நீங்க வந்து டெக்ஸ்ட்ல புரிய வைக்க ட்ரை பண்ணலாம், வாய்ஸ்ல புரிய வைக்க ட்ரை பண்ணலாம். அது புரிஞ்சிக்காமயே திரும்ப திரும்ப கொஷின் மட்டுமே வந்துகிட்டு இருந்தது அப்படின்னா, அதாவது அவங்க கேட்குற கொஷின் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த ப்ராடக்ட்டை நல்லா தெரிஞ்சவங்களோ இல்லை அந்த ப்ராடக்ட்ல நீங்க ஒர்க் பண்ணியிருந்தாலோ, நான் ப்ராடக்ட்னு சொல்றது அந்த அப்ளிகேஷனு, அந்த அப்ளிகேஷன்ல நீங்க ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த கேள்வி உடனே புரியுற மாதிரி தான் இருக்கு. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லை, என் சர்க்கிள்ல இருக்கிற ஒரு எட்டு பத்து பேரை நான் சொல்லலாம். நானே பர்சனலா ஒரு மூணு கஸ்டமருக்கு அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டேன் லாஸ்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ்ல. அது பெரிய அளவில் மாறவே இல்லை. ஒன் இயர்க்கு முன்னாடி நான் என்ன ஃபேஸ் பண்ணணும் அதே மாதிரி தான் இருந்தது. என்னை சுற்றி இருக்க கஸ்டமரும் ஒரு சிலர் நான் வந்து அவங்க முடியலைன்னு சொல்லிட்டு என்கிட்ட வரும்போது நான் ட்ரை பண்ணும் போதும் அதே இந்த மாதிரி தான் வருது. எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது என் வேலையும் கிடையாது, அது அவங்களுக்கு புதுசும் கிடையாது. அவங்க எண்ட்ல அதை பண்ணிப்பாங்க. சிக்கல் என்ன என்ன முடியல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த மாதிரி கீழ் மட்டத்தில் நடக்கிற சிக்கல் எதுவுமே அதோட ஹையர் எண்டுக்கு போய் சேரல. அந்த சாட் சப்போர்ட்டோட மேனேஜர் யாரோ அவங்களுக்கு போய் சேரல, மேனேஜருக்கு மேலே யார் இருக்காங்க அவங்களுக்கு போய் சேரல. ரொம்ப சிம்பிளா நீங்க வந்து பர்சனல் கான்டாக்டை யூஸ் பண்ணி அந்த பிரச்சனையை சால்வ் பண்ண ட்ரை பண்ணாலும் ரொம்ப சிம்பிளா என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, பர்சனலா தயவு செஞ்சு வராதீங்க, எது வந்தாலும் சாட்ல வாங்கன்னு சொல்லுவாங்க. சாட்ல போனா சொல்யூஷன் கிடைக்கிறதே இல்லை. ப்ராடக்ட் நல்ல ப்ராடக்ட், அப்ளிகேஷன் சூப்பரான அப்ளிகேஷன், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய டாப் டென் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பிளேஸ்ல வைக்கக்கூடிய அளவுக்கான சூப்பரான ப்ராடக்ட். ஆனா சர்வீஸ் சப்போர்ட் இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கஸ்டமருக்கு எவ்வளவு பொறுமை இருக்கும், கஸ்டமர் எந்த அளவுக்கு திறமையா இருப்பாங்க உங்ககிட்ட சப்போர்ட் சர்வீஸ் கேட்டு வாங்கிக்கிறது இல்ல. உங்க ப்ராடக்ட்ல இருக்கிற விஷயத்தையே நீங்க வந்து இல்லைன்னு சொல்லி சாட்டை க்ளோஸ் பண்றீங்க. அப்படி இல்லைன்னா அது ரொம்ப டைம் எடுத்துக்கிறீங்க. எந்த அளவுக்கு இது வந்து மார்க்கெட்ல போயிட்டே இருக்கும், திங்க் பண்ணுங்க. பேரை தேவைப்படுதுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கேளுங்க, நான் பேர் சொல்றேன்.